Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, சந்தோஷமான செய்தி வந்துள்ளது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இந்த அப்பாவை நம்பி இரண்டு நிமிடம் கேள் தங்கமே. இரண்டு நிமிடம் எனக்காக ஒதுக்குவாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உனக்கு வலி மிக்கதாகத்தான் இருக்கின்றது. அதற்காக நீ அழுது முடங்கி விடாதே தங்கமே. வாழ்க்கையில் எனக்கும் அழுகையும் வலியையும் தருகின்ற உறவுகள் தானப்பா எல்லோரும் இங்கு இருக்கின்றார்கள். எங்கும் என்னையும் என் மனதையும் புரிந்து கொள்ள என்னை நேசிப்பவர்கள் என்று யாருமே இல்லை என்று நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவே உன் அப்பா நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. கெட்ட நேரம் அடியோடு அழிந்து விட்டது. நீ நினைக்கும் அனைத்தும் உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் இனிதாகிவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ சற்றும் எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாக அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி உன் அப்பா நான் செய்வேன். உன்னுடைய கவலைகள் அனைத்திற்கும் என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிரு தங்கமே. உன்னுடைய நீண்ட நாள் ஆசை, போராட்டம் அத்தனைக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். உன்னுடைய கஷ்டத்திற்கான நிறைவு காலம் வந்துவிட்டது. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையும் என் மீது நீ வைத்திருந்த நம்பிக்கையும் இனி என் முன்னர் மதிக்கப்பட்டு நான் பலனோடு உனக்காக வரப்போகின்றேன். அதுவரை நீ பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து கொண்டிருக்க வேண்டும். அதோ அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று நீ என்னை விட்டு எங்கும் சென்று விடாதே. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து ஒவ்வொரு நொடியும் காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன்னுடைய எண்ணங்கள், ஆசைகள் என அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நிதானமாக யோசித்து செயல்படும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை நான் பரிபூரணமாக ஆசிர்வதிக்கின்றேன். என் பிள்ளையான நீ நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்பாய்.
உன் மனதில் தோன்றும் அத்தனை ஆசைகளும் நிறைவேற்ற வேண்டியது உன் அப்பா என்னுடைய பொறுப்பு. என்னுடைய கடமையை நான் சரிவர செய்ய போகின்றேன். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு சிறப்பாக அமையப் போகின்றது. பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகின்றாய். உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நிச்சயம் நன்றாக இருக்கும் பொழுது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து வா. அடுத்தடுத்து உன் பொருளாதாரம் மேன்மையடையும். உன் வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. இனி நிச்சயம் சிறப்பாக இருக்கும். என் கரங்கள் எப்பொழுதும் உன்னை இறுக பற்றி கொண்டிருக்கும். உன்னுடைய போராட்டங்கள் அத்தனையும் வெற்றி பெறும். உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.